கவலை கவல்படையெல்லாம் பத்தல இப்ப பிரபாகரமாக என்ன செய்யறேன் நெய்தல் படை என்ற ஒன்றை காட்டுறேன் வாட நெய்தல் படை பார்த்துக்க இந்த நெய்தல் படை காட்டுறேன் இந்த நெய்தல் படை எல்லாம் சொல்லுவான் ஏய் என்ன நெய்தல் படறேன்னு டே எங்களுக்கு போடா நீ ஆத்தால பையன் அக்கா தங்கச்சி சாகிறத தாலி எடுக்கிறத வேடிக்கை பத்த நான் வந்து இருக்கிறது என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறது இல்ல தாலி அறுத்தவன் தலைய இருக்க வர்றேன் நீ இந்த சேத்த மயிரெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க இங்க பாரு இங்க பாரு நெய்தல் படை பட காட்ச பலாயிரணக்கில மீனவர்களை எடுக்கிறேன் எங்க வேற யாருக்கும் மேல இல்ல நெய்தல் படையில மீனவர்களுக்கு கல்வி தகுதி கேட்கல படகோட்டை தெரியுமா நீச்சல் தெரியுமா வா படைக்கு பயிற்சி கொடுக்கறோம் எப்படியே உலகத்தில் சிறந்த பயிற்சி கொடுக்கறோம் கருவிய கையில கொடுக்கறோம் போடா மீனை பின்னாடியே போடா அவன் தொட்டா தூக்குடா தூக்குட தூக்குடா சார்பாலே சப்பிரச்சனைய மாத்தறன்டா இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து கத்துற மகனை யாரும் கணக்கில் எடுக்கலை கூண்டுக்குள்ளி இருந்து இந்த சேவல் கூவுதால் நீ கணக்கில் எடுக்கல விடை விட கூரை மேல ஏறி கூவேன் ஓலகம் என்னை திரும்பி பார்க்கும் இதே பிரச்சனைக்கு என்கிட்ட பேச நீ வருவேன் நான் வரவாப்ப இல்ல நான் பிரபாகரன் மகன்ல நீ எழுதி வச்சுக்கடி